ரெண்டு அணில் அடிச்சுக்கிறது சண்டை அது நாலு அணில் அடிச்சுக்கிறது அதில் ஒரு அணில் சொல்லுது நான் ரொம்ப அறிவாளி இவன் போய் உனக்கு ஒன்றும் தெரியல ஆனால் சொன்னால் கேட்க மாட்டேன்னு ஒரு அணில் சொல்லுது இவன் மூணு பேரும் அறிவிட்டவன் நான் தான் பிடிச்சாலே அப்படின்னு அது சொல்லுது இன்னொரு அணில் சொல்லுது இவன் ரெண்டு ஒரு தற்குறிப்பை ஒன்றும் தெரியல நான் தான் அதில் ரொம்ப பெரிய பிடிச்சாலே நான் தான் உயர்ந்தவன் அது சொல்லுது இப்படி ஒன்று ஒன்று அடிச்சுக்கிறது காட்டில் ஒரு குரங்கு நாட்டாமல் இருக்குல்ல அவர்கிட்ட இவர் போகிறாங்க நாலு பேரும் பஞ்சாயத்து போகிறாங்க ஐயா நீங்கள் தான் எங்கள் பிரச்சனை தீர்த்து வைக்கணும் அவர் கால் மேலே கால் ஓட்டுக்கிட்டாப்புல ஏன்னா பஞ்சாயத்து வந்துருச்சுல ஆ என்ன ஐயா நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன் ஐயா இவன் ஒன்றும் ஒன்றும் தெரியாத பைத்துக்கிறாங்களே அறிவில்லாதான் இங்கே அப்படி ஒவ்வொருத்தரும் பஞ்சாயத்து சொல்லும் போது சரி நீங்கள் அறிவாளியெல்லாம் இல்லையா நீங்கள் உங்களில் யார் பெரியாள் இதெல்லாம் நான் சொல்கிறேன் ஒரு வாரம் நான் சொல்றத செய்யுங்க போய் எனக்கு பசிக்குது சாப்பிடாதான் எடுத்துட்டு வாங்க குடு கொடுக்குனு ஓடி போய் பழங்களை பறித்து கொண்டாந்து அதை கொண்டாந்து அதை கொண்டாந்து வச்சுட்டு அப்படி நிற்குது ஏசமாக சாப்பிட்டு திரும்பிட்டாக்க மறுபடியும் ஐயா என்ன இரு வாரம் இருக்கு போயிட்டு வா ஒன்றும் சாப்பிட கால் வலிக்குது கொஞ்சம் அமுக்கி விடு தாலையை கொஞ்சம் ஜொரிஞ்சு விடுவோம் எல்லா வேலையும் இந்த அணியில செஞ்சுக்கிட்டே இருக்கு இந்த பழங்க படத்துக்கிட்டு நான் எல்லாம் ஒரு வாரம் சாப்பிடுவேன் சாப்பிட்டு இன்னைக்கு ஒரு வாரம் முடியுது ஐயா திருப்பி சொல்ல போறாருன்னா மாரு அப்படி வந்து அப்படி உட்காந்துருக்கலாம் இது ரெண்டு இந்த நாள் அவர் நம்ம உட்காந்துருக்குலாம் அதே மாதிரி தந்துருக்கியா அவர் அவர் சொல்றாரு என்ன சான்னு நீங்க நாலு பேருமே போயிட்டு கரப்பிடுதா நான்தான் பெரியாள் உங்க நாலு பேரையோட எப்படி சொல்லி அப்படின்னு ஒரு ஏமா உங்க நாலு பேரையும் உழைக்க வச்சு உட்காந்து சாப்பிட்டுட்டே டேய் நான் நல்லா புரிய இப்படித்தான் நம்மள்தான் தீரம் தமிழம்பூரா தூரம் இந்த பஞ்சாயத்து பண்ற குரங்கு பேர் குரங்கு சாட்டு இனிமே இனிமேலாவது ஏதாவது விழிப்புணர்வு பெற்று எழுதுறதுக்கு பாரு புரியுதா இந்த சட்டத்தை எல்லாம் திரும்ப பெறுவாங்க திருத்துவாங்கன்னு நம்பிக்கை இல்லை ஆனால் இந்த அதிகாரம் நம்ம கைக்கு வந்துச்சுன்னா அதை செயல்படாது செய்யணும் அம்மா மம்தா சொன்னதை நம்ம சொல்ல முடியுமா முடியாதான் முடியும் அவ்வளோதான் அதுக்கு என்ன செய்யணும் கடுமையாக உழைக்கணும் வெல்லணும் தமிழ் தேசிய அரசை மலரச் செய்யணும் அவ்வளோதான் அதுக்காக புவாரியத்தில் ஏமாற்றுது இஸ்லாமிய சிறைக்கைதியில் ஏமாற்றுது தேர்தல் வாய்ப்பில் ஏமாற்றுது அவ்வளவு பெரிய இடங்களை வைத்திருந்தது அறுபது எழுபது இடங்களுக்கு மேலே வைத்திருந்தார் தாத்தா காகிதம் என்னத்தவருக்கு தெரியுமில்ல இந்த தீர்மானம் பக்பு சட்டத்துக்கு எதிராக தேர்தல் வருது ஓட்டு நம்ம மேல வெறுப்புல சீமானுக்கு போட்டுவானோ வேலையா மோடி வந்துடக்கூடாதுன்னு நாம் பிரச்சனை இல்லை பிஜேபி வந்துடும் பிரச்சனை இல்லை அவர்களுக்கு சீமான வளர்ந்துருவானோ அதுதான் பிரச்சனையே தான் ஒருவேளை சீமானுக்கு போட்டாங்கன்னா என்ன பண்ணுது அது அதனால போடுற நாடகம் தான் இது ஒவ்வொரு நாடு என்னது இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலையில இவங்க போட்ட நாடகம் முப்பத்தஞ்சு ஆண்டுகள் ஆயிடுச்சு ஒரு தலைமுறைக்கு இருக்காங்க ஒவ்வொரு தேர்தலையும் அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்ய எங்களுக்கு வாக்குத்தார்கள் அதே தான் ஐயா ஸ்டாலின் இருபத்தி ஒன்னு தேர்தலில் கேட்டார் ஆனால் இந்த சிறை கைதிகளாக இவர்களை ஆக்கியவர் இஸ்லாமிய தீவிரவாதிகளாக ஆக்கிய பெருந்தகை ஐயா கருணாநிதி அவர்கள் தான் முதலாக முதன்முதலாக தமிழக சட்டசபையிலே இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்ற சொல்லை உதித்த பெருமகன் ஐயா கருணாநிதி அவர்கள் தான் அதன் பிறகு இன்று வரை இஸ்லாமிய சிறைக்கேதிகள் விடுதல் சிறுபான்மை மக்களுக்கு இஸ்லாமிய மக்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு என்று திமுக சொல்கிறது அதில் நூறு விழுக்காடு உண்மை இருக்கிறது அவர்களை சிறைக்குள்ளேயே வைத்து பத்திரமாக பாதுகாக்கிறது அந்த பாதுகாப்பை விடுதலை செய்யாது இஸ்லாமிய சிறைவாசிகள் உடல் நலிவு திட்ட நோய் வாய்ப்பு தாருங்கள் எங்களுக்கு முன் தாருங்கள் என்று உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த போது உங்களால் நம்ப முடிகிறதா உச்ச நீதிமன்றம் இவர்களை விடுதலை செய்யுங்கள் என்று சொல்லுங்கள் தமிழ்நாடு அரசு இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பான அரண் அரசு காவலர்கள் என்று சொல்கிற ஐயா ஸ்டாலின் அரசு ஒரு பதில் மனு தாக்கல் செய்து இவர்கள் எந்த மனநிலையில் சிறைக்குள் சென்றார்களோ முப்பது ஆண்டுக்கு முன்னாடி அதே மனநிலையில் தான் இன்றும் இருக்கிறார்கள் இவர்களை வெளியே விட்டால் நாட்டில் இருக்கிற இந்து மத தலைவர்களின் உயிருக்கு பேராபத்து அதனால் இவர்களை விடக்கூடாது என்று பதில் மனு தாக்கல் செய்தார் சண்டை ஆனால் எனக்கு தெரியும் உங்களுக்கு தெரியும் இங்க இருக்கிற என் இஸ்லாமிய சொந்தங்களுக்கு தெரியுமா தெரியும் இஸ்லாமிய மக்களுக்காக தன் வாழ்நாளை திருமணம் செய்து கொள்ளாத ஒரு புரட்சியாளனாக வாழ்ந்து மறைந்த பழனிபாவையே மறந்து விட்ட சமூகம் இது என்ன தெரியுது இனி அவனைப் போல ஒரு தலைவன் இனி பிறப்பது பிறக்கப்போறும் இல்லை வரப்படுது அப்படி போர்க்குணம் மிக்க அறிவார்ந்த ஒரு மகன் வாய்ப்பில்லை கண்ணியமிக்க காகிதம் இல்லத்தின் வார்த்தையில மட்டும் சொல்லி சொல்லி அவரை விட்டு போன சமூகம் இது இது தன்னலவாதிகள் பிழைப்புவாதிகள் பின்னாடி நிற்கிற மக்களாக மக்கள் மாறிவிட்டார் இப்பவும் என்ன செய்யின்ற இப்பவும் அவர்கள் போட்டு போட்டால் பிஜி வந்துடும் அவர்கள் போட்டு போட்டால் நீ வந்து என்ன பண்ண அதான் சாதி வாரி கணக்கெடுப்பா மத்திய அரசு இப்போது கர்நாடக அரசு கர்நாடக வாழ்கிற காங்கிரஸ் அரசு சாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பேங்க தெலுங்கானால இவங்களோடு கூட்டணி வைத்திருக்க காங்கிரஸ் வாரி கணக்கெடுப்பு எடுத்து அறிவிக்குது இவர்கள் எடுக்க மாட்டார்கள் மத்திய அரசை சாக்கி விடுவார்கள் யார் மாநில உரிமைக்காக பேசியவர்கள் மாநில மாநில பற்றி நாங்கள் உரிமையின் காவலர்கள் என்று இப்போது இஸ்லாமிய விடுதலை இல்லை ஆளுநர் கையில் மறுக்கிறார் அவர் மறுப்பார் தெரியுமே அவர் ஆர் எஸ் எஸ் உறுப்பினர் ஒரு பாரதிய ஜனதாவின் சித்தாந்தத்தை ஏற்றவர் பாரதிய ஜனதா கட்சியின் நியமன உறுப்பினர் ஆளுநர் அவர் எப்படி உனக்கு கையில் திடுவார் இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைக்கு நீட்டு தேர்வை ஒழிப்பேன் என்பது நாங்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைமையிலான எங்கள் கூட்டணி வந்திருந்தால் ஒழித்திருப்போம் அதை நீ ஓட்டு கேக்குங்க சொல்லியிருக்கணும் ஆளுநர் கையெழுத்திட்டால் உங்களை விடுதலை செய்கிறேன் அப்படிதானே நீ சொல்லியிருக்கணும் விடுதலை செய்ய எனக்கு வாக்குத்தாருங்க வாக்கு தந்தவரு வாய முடிந்த அப்படி இதுல இருக்கிற பேராபத்தான வரைவுகளை நாம் குறிப்பிட்டு ஊடகவியலாளர்கள் சொன்னேன் திருத்தம் கொண்டு வந்தீர்கள் அந்த திருத்தையும் கொண்டு வார்கள் அப்படி பக்பவாரிய நிர்வாகத்துக்குள் ரெண்டு இந்து சமயத்தில் உள்ளே இருக்கலாம் என்றால் இந்து வழிபாட்டு தலங்களின் சொத்துக்கள் நிர்வாகத்தில் இஸ்லாமியர் ரெண்டு பேர் கிறிஸ்தவர் ரெண்டு பேரே அங்கே நியமியுங்கள் இந்த போராட்டத்தை நாங்கள் கைவிடுகிறோம் இந்த கோரிக்கையை கைவிடுகிறோம் அது பிரச்சனை இருக்காது நானூத்தி மூணு இடம் உத்தரப்பிரதேசத்தில் உத்தரப்பிரதேசத்தில் நானூத்தி மூணு இடம் ஒரு இடம் இஸ்லாமிய கொடுக்கல நீ என் நன்மைக்கு பேசுவாயின்னு நான் நம்பணும்னா எப்படி சொல்லுங்க அந்த ால அஞ்சு வேலை தொழுகும் போது நம்ம என்ன செஞ்சு துவா பண்றோம் என்ன சொல்லி துவா பண்றோம் இந்த அநீதி தொடரணும் இந்த அக்கிரமம் தொடரணும் எங்க அடிமை நிலை தொடரணும் அப்படியா வேண்டும் சட்டம் இயற்றிட்டார்கள் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது என்று அவர்கள் எண்ணுவார்கள் ஆனால் இந்த அதிகாரம் நமக்கு கைவரப்பெற்றால் நாம் சொல்ற இந்த ஆபத்தான சட்ட திருத்தங்கள் செயல்படுத்தப்பட மாட்டாது நம் மக்களின் சொத்துக்களை பாதுகாக்கிற வலிமை நமக்கு வரும் அதிலே உறுதியாக நின்று போராடி நம் அதிகாரத்தை வென்றுதான் நம் உரிமைகளை நாம் பாதுகாக்க வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டுவிட்டோம் அதை புரிந்து கொண்டு எண்ணருமை சொந்தங்கள் கொடுத்துகிற இந்த வெயிலிலும் உணர்வோடு கூடி இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றிருக்கிறீர்கள் நாடங்களும் நம் அன்பு பிள்ளைகள் போராடி நீண்ட நேரம் எடுத்து விளக்க தேவையில்லை எல்லோருமே படித்து உணர்ந்த பிள்ளைகள் பக்பு என்றால் என்ன இந்த சட்ட திருத்தத்தில் இருக்கிற பேராபத்து என்ன என்பது உங்களுக்கு தெரியும் இது மாலை நேரம் என்றால் கூடுதலாக நேரம் எடுத்து விளக்கி பேசலாம் இதுதான் செய்தி இதுதான் அந்த சட்டத்தில் இருக்கிறது பேராபத்து நீ எழுதி வை பத்து வருஷத்துக்கு அப்புறம் பத்து ஆண்டுக்கு அப்புறம் வகுப்பு என்ற சொல்லும் இருக்காது வாரியம் இருந்த தடமும் இருந்தது மகாராஷ்டிரால எப்படி சிவசேனாங்கிற ஒரு கட்சி இப்ப இல்லையோ அப்படி இங்க பல கட்சிகள் இல்லாம போகும் நமக்கு தெரியுதுல என்ன நடக்குதுன்னா அதுக்கு நம்ம எச்சரிக்கையா இருந்து வேலை செஞ்சு பொழைச்சுக்கணும் மழை வரும்னா கொடை பிடிச்சிட்டு போறீங்கள மழை வரும்னா கொடை எடுத்துக்கிட்டு போற அது மாதிரி ஆபத்து வரும்போது உன்னிட்ட ஒரு கொடை இருக்கு அதான் அரசியல் அதிகாரக் கொடை படை அதை பிடிச்சுக்கிட்டு சரி பண்ணும் போராட்டத்தில் பங்கேற்ற எல்லோருக்கும் குறிப்பாக நம்முடைய அண்ணன் தடார் அவர்களுக்கு நம்மளுடைய அன்பும் நன்றும் இன்னும் எல்லாருக்கும் என்னுடைய பேரன்பும் வணக்கமும் புரட்சி எப்போதும் வெல்லும் நம் போராட்டம் நாளை அதை சொல்லும் நம் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவும் இலக்கை என்றாவும் தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரகாகரன்